ஸோ இந்த 2026ஆம் ஆண்டில் யாரெல்லாம் தொழில் தொடங்கி கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார்.
இந்த 2026ஆம் ஆண்டில் முதன்மையான ராசி எதுன்னு கேட்டால் ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான துறைகளில் வெற்றி பெற்று தொழில் தொடங்கி அதில் பெரிய அளவில் சம்பாரித்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறேன்னு சொல்லி ரொம்ப காலமாக யோசித்து இந்த வருஷம் அதை செயலாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த ரிஷப ராசியாக இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் இந்த 2026ஆம் ஆண்டில் கனவு நினைவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இவங்க எதை பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டோட தான் பார்ப்பாங்க. தொழில் தொடங்கி வாழ்க்கையில் நான் வெற்றி பெற்று காட்ட முடியும்னு அப்படின்னு இந்த சமூகத்துக்கு நிரூபிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த மிதுன ராசி 2026ஆம் ஆண்டில் இருக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி. எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, நம்ம எப்படியாவது பிஸ்னஸில் சாதிச்சணும்னு ஒரு பெரிய ஒரு வெறியோட வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த வெறி உங்களுக்கு நிறைவாகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது.